கை நீட்டுறா. ஓகே.
நம்ம சொன்ன மாதிரி இந்த டைமும் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வீடியோ தாங்க இது. ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா இப்போ வந்து சைக்ளோன் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம எங்கன்னா ஒரு ட்ரிப் போகலாம் பார்த்தா எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. பீச்சுக்கு போகலாம் ஸோ சொல்லிவிட்டு இப்போ நாங்கள் வந்து E C R பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள் மழை டைமில். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் எம்கே, என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணம் செய்ய வாருங்கள், சேர்ந்து பயணம் செய்வோம். நம்ம வந்து கேளம்பாக்கம் வந்தோன்னா நல்லா மழை பிடிச்சிச்சிங்க. நல்லா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் எங்கன்னா நிற்கலாம் பார்த்தோம். அதே மாதிரி வந்து பசி அடிச்சிச்சிங்க எங்களுக்கு. ஸோ எதனா ஒரு நல்ல ஹோட்டல் பார்த்து சாப்பிட்லான்னு ஸ்டாப் பண்ணிட்டோங்க. சாப்பிட்டோம் ஃபுல்லாக. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மழை கொஞ்சம் விட்டுடுச்சு. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் மாறிடுச்சு. அதனால் அப்படியே நம்ம வந்து இந்த கேளம்பாக்கம் டோல் ரோடுங்க, இது டோல் ரோடில் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போது ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா வியூவே சூப்பராக இருக்குங்க. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவளத்தோட மேல் சிக்னலில் நிற்கிறோங்க. இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் கோவளம் பீச்சுங்க. நம்ம வந்து பீச்சில் என்ட்ரன்ஸ் ஆகும்போது நல்லா காற்றை வந்து நம்மளை ஃபீல் பண்ண முடியும். நல்லா ஹெவியாக காற்று அடிக்குதுங்க நம்ம பீச் என்ட்ரன்ஸ் ஆகும்போது. ஸோ டர்னிங்கில் திரும்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த அலையோட ஆக்ரோஷம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே நான் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அதே இடத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் மேலே ஏறினேங்க. இந்த இடம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாறையாக இருக்க கோவளத்தில் முக்கியமான ஒரு இடம் இது. ஸோ அப்படியே நானும் நடந்து போனேன். ஆனால் என்னால் சுத்தமாக நடக்க முடியலங்க, அந்த அளவுக்கு ஹெவி காற்றுங்க அங்கே. நானும் வந்து பேசி பார்த்தேங்க. அந்த வீடியோவில் வந்து அந்த பேசின வாய்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு காற்று வந்து ஹெவியாக அடிக்குது. கூடவே என் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம இந்த கோவளம் பீச்சை வந்து சுற்றி பார்த்தோம்.
இந்த ரைட் ஹேண்ட் சைடு பார்க்கும்போது இந்த பாறைலாம் இருக்குங்க. கோவளத்தில் அந்த பாறையில் அங்கெல்லாம் நின்று சில பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்திருந்தாங்க. சரி நம்மளும் அங்கே போகலாம், போயிட்டு அங்கே வீடியோஸ் எடுப்போம்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து இறங்கி கீழே வந்தேங்க. பாருங்கள் அந்த கடலோட ஆக்ரோஷத்தை பாருங்கள், அவ்வளோ காற்றுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அலைகள்லாம் ரொம்ப உயரத்தில் எழும்புச்சுங்க. சரி நம்ம வந்து அங்கே போகிற மாதிரி தானே ஐடியா சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே கடல் ஓரமாகவே அப்படியே நடந்து போனோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அங்கே சில பேர் வந்து ஃபோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமாக நிற்கக்கூடாது, ஏன்னா வந்து மொத்தமாக நிற்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் போது டிஸ்டர்பாக இருக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் அன்பேலன்ஸாக இருப்போம். அதனால் கொஞ்சம் கூட்டம் காலியாகட்டும் நம்ம போயிட்டு வீடியோ எடுக்கலாம் தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
போ, அந்த பார்மலே நில்றா, போட்டோ எடுக்கிறேன்டா.
ஆ ஆனா தள்ளி விட்டோம் காத்து.
போயிருக்கிறோம், ஆனா இந்த அளவுல அலை பார்த்தது இல்ல.
இந்த
இதுக்கு தான் கடல் கொந்தளிப்பு. வா.
வர வர காற்றோட வேகம் வந்து அதிகமாகுதுங்க, அலையோட சீற்றமும் அதிகமாகிட்டே இருக்குது.
எல்லாம் கடல் கொந்தளிப்பு.
பறக்கும்போது ஏறா இங்க பாரு, இங்க பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தவங்களாம் எல்லாம் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் சரிங்க, செம்ம காற்று அடிக்குதுங்க, நிற்கவே முடியல அந்த அளவுக்கு. இங்கே கரை தாங்க, கரையிலேருந்து ஒரு பாறை, அவ்வளோதான். நாங்கள் வந்து ஆழத்துலேயும் இறங்கலை, ரொம்ப தூரமும் போகல. கரையிலேருந்து ஒரு பாறைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோங்க. சேஃப்டியான ஒரு பிளேஸ் தான் இது. நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்குங்க இங்கே. நான் இந்த இடத்துல இருந்தும் சரி கொஞ்சம் தூரம் போய் வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
கை நீட்டுறா. ஓகே.
போக போக பார்த்தீங்கன்னா அங்கே கடலோட அலை சீற்றம் வந்து அதிகமாக ஆயிடுச்சுங்க. நாங்கள் எங்களால் நிற்க முடியல. ஸோ நாங்கள் அங்கேருந்து அப்படியே கீழே இறங்கலான்னு பார்க்கும்போது தான் அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நடு பாறையில் மேலே ஏறிக்கிட்டாருங்க. அவ்வளோ பெரிய பாறைங்க, அதோட அலைலாம் வந்து ரொம்ப பெருசாக வந்தது. ஸோ அந்த மாதிரி யாரும் வந்து ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா இந்த டைம் வந்து நேரம் சரியில்லை. ஏன்னா சைக்ளோன் டைமு, ஹெவி காற்று எல்லாமே வந்து நம்மளுக்கு டேஞ்சராக தாங்க அமையும். ஸோ இந்த மாதிரி ஹைட்டான பிளேஸில் ஏற வேண்டாம். சின்ன சின்ன பாறை நாங்கள் நின்று பார்த்தீங்கன்னா அதான் கொஞ்சம் சேஃபானது. ஏன்னா மணல் தான் சுற்றி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் போனால். ஏன்னா அதுவே நாங்கள் டேஞ்சர் தான் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்தோங்க.
ஓ தண்ணியில கால்
நாங்க கூட நின்று போறோம்.
நாங்கெல்லாம் ஃபுல்லா நனைஞ்சிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டவர் மாதிரி இருந்ததுங்க. ஸோ அந்த டவர் கிட்டே போனோம். அங்கே வந்து ராட்டினம் இருக்குங்க. ஸோ கோவளம் போயிருந்தால் ராட்டினம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ராட்டினம் பாருங்கள், காட்டுறேன். ஸோ இந்த ராட்டினம் தாங்க. ஒரு டவர் இருந்தது, அது போலீஸ் டவருன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து ஸ்டெப்ஸ் இருந்தது, மேலே ஏறணும். அங்கேருந்து வியூ காட்டலாம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நான் ஏறி வீடியோ எடுத்தேங்க. மற்றபடி அது போலீஸ் டவர்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க, பா போலீஸ் டவர் இங்கே ஏறக்கூடாது, அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ஏறிட்டோங்க கீழே. இப்போ நம்ம அங்கேருந்து இறங்கி கீழே போயிட்டுருக்கோங்க. கரெக்டாக இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா வண்டிக்கிட்ட தாங்க போக போகிறோம். ஸோ போகும்போதே வானத்தை பாருங்கள் எவ்வளோ கரு கருன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ மழையை வந்து சாரல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. காற்று ஹெவியாக ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள் தென்னை மரம்லாம் பிச்சுன்னு போகிற மாதிரி காற்றுங்க, அந்த அளவு காற்றடிக்குது. ஸோ நம்ம இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வண்டியை எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இங்கே பக்கத்தில் வந்து கோவளம் ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு ஒன்று இருக்குங்க. ஸோ அங்கே வந்து நம்ம ரோடுக்காக போகிற மாதிரி beach வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும், நம்ம அப்படியே ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேப்பில் போட்டு பார்த்தேன். ஸோ ஓகே நம்ம போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா beach ஓரமாகவே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மேப்பில் வந்து நான் செக் பண்ணிவிட்டு போனேன். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க அங்கே.
ஆனால் இது வந்து ப்ளூ ஃப்ளாக் beach இல்லைங்க, இது வந்து சைடு beach தான். இது பார்க்க வந்தேன் நான். சரி, ப்ளூ ஃப்ளாக் beach வந்து உள்ளே நம்ம வந்து போனோம். ஸோ போகிற வழியில் இந்த ஃப்ளவர் எல்லாம் இருக்குங்க. அங்கே நின்று ஃபோட்டோ எடுங்க, சூப்பராக இருக்குங்க ஃப்ளவர் இருக்கிற இடத்துல. ஏன்னா நிறைய பேர் எடுத்துன்னு இருந்தாங்க. இதை பார்த்தீங்க அங்கங்கே போர்டு இருக்குங்க ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு. இந்த மாதிரி தான் அந்த நம்ம மெரினாவில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் ரோடு கண்டிஷன் வந்து ரொம்ப டேமேஜுங்க. டூ வீலர்லாம் முன்னாடி பார்க் பண்ணணும், கார்லாம் இங்கே உள்ள ஐம்பது ரூபா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்போ ஐம்பது ரூபாய், இப்போ எவ்வளோன்னு தெரியல. இதுதாங்க ப்ளூ ஃப்ளாக் பீச்சோட பார்க்கிங் ஏரியாங்க. இங்கே வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து கார் பார்க் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா டூ வீலர் பார்க் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இது உள்ளே என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு தெரியல. ஆனால் நான் போனேன் ஒரு கொஞ்ச நாள், ஒரு டூ இயர் முன்னாடி போனேன். ஸோ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் இப்போ நாங்கள் போகலங்க. ஏன்னா வந்து ஏன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வேஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம பார்த்தாச்சு beach, இப்போதைக்கு கிளைமேட் சரியில்லை, அதனால நாங்கள் அப்படியே you turn பண்ணி வந்துட்டோம். உங்களுக்கு திருப்பியும் வந்து அந்த ஃப்ளவரை காட்டுறேன் பாருங்கள், அந்த ட்ரீயே சூப்பராக இருக்கும். அங்கே வந்து ஃபோட்டோ எடுங்க. ஏன்னா இந்த இடமே வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ வந்து நம்ம ஈசிஆரில் வந்து போயிட்டுருக்கோங்க. ECR ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே போக போகிறோன்னா நெமிலி பீச்சுங்க. நெமிலி beach ஏன்னா சைடு beach, ஈசிஆரில் சைடு பீச்சில் நெமிலி beach வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான beach. ஸோ நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நெமிலி பீச்சுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நெமிலி beach. இப்போது இந்த கிளைமேட்டுக்கு போகாது, பயங்கரமாக இருக்குது. ஆனால்
வண்டி எப்படி உள்ள இறங்கி விட்டு போலாமா? ம், அதான் இறங்கி என்ன தைரியமா என் கூட வர?
நடக்கணும். உனக்கு துணை, உனக்கு துணையா இல்லை அதுக்கு துணை நீ போறியான்னு தெரியலையா?
என்ன பார்த்தா நாங்கள் அதை பார்ப்பாங்க, வா வா, நான் பார்த்துறேன் வா.
ஏ அங்கே கேங்கே இருக்குதுடா, அவங்க கேங்கு இதோ பாரு, உன்னை கோத்துடலான்னு பார்க்குது. அங்கே beach உள்ள வரைக்கும் தார் வண்டி எடுத்துன்னு போயிருந்தாங்க. தார் வண்டி எடுத்துன்னு போயிட்டு ரிட்டன் எடுத்துன்னு வரும்போது பார்க்கவே மாசாக இருந்ததுங்க அது. அதே மாதிரி வந்து ஒருத்தவங்க beach உள்ளே எடுத்துன்னு போனாங்க, அதையும் பாருங்கள். கடலில் இறக்குங்க. இதுதாங்க ECR நெமிலி beach. ஸோ இந்த beach வந்து வட நெமிலி பீச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த பீச்சோட வியூ பாருங்கள்.
வண்டி விட்டு
அதே மாதிரி கேடிஎம் டூ ஹண்ட்ரடுங்க அங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ வீடியோ எடுத்திருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. அந்த கிளைமேட்டுக்கு அதுவும் அந்த செடிக்கு நடுவில் வச்சு எடுத்துருந்தாங்க வீடியோ, பார்க்கவே அழகாக இருந்தது. அழகு.
அதே மாதிரி நான் கீழே ஒரு ஆமை ஓடு பார்த்தேங்க.
உள்ளேருந்து வருதான், தலை மட்டும் எட்டி பார்க்குதான்.
நேம்லி பீச்சோட வியூ பாருங்கள்.
ஸோ மழை வந்துச்சு, இப்போ நம்ம ஓடி ஆகணும் வண்டிக்கிட்ட. ஆமா
ஆனா ஆனா ஆ நான் கரு கரு மேகங்கள் சூழ்கிறது. நம்ம இன்னும் உனக்கு மழை வந்து குளிரில் அதான் பேசுகிற.
வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது, எங்கெல்லாம் போகலாமா எங்கே போகலான்னு ஃபோன் பண்ணி கேட்டது நீ. ஆ பா ஒரு செகண்ட் விட்டு போடுறா, அப்படி தானே ஜூம் பண்ண, அதுக்கு ஃபுல்லாக பிளர் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு காற்று, உப்பு காற்று.
நம்மளும் வந்து வண்டிக்கிட்ட வந்து வண்டியை எடுத்துட்டோங்க. அப்புறம் பார்த்தா திருப்பி அந்த தார் வண்டி வந்ததுங்க. பார்க்கவே வந்து மாசாக இருந்ததுங்க அது பார்க்கும்போதே. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து அங்கேருந்து கிளம்பிட்டோங்க.
லெஃப்டா?
ஆ லெஃப்ட் தான், லெஃப்ட்டு தான்.
ஆ, எல்லாருமே அந்த கார் தான் போகிறாங்களா?
அவ்வளோதான் மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஓகே மக்களே, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு போகிறவங்க வந்து பார்த்து போங்க. ஏன்னா மழை டைமில் வந்து ரோடு ரொம்ப சரியில்லை. ஸோ பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக வீட்டில் இருங்க. மழையிலையும் கிரிக்கெட் ஆகிறது ஒரு சுகம்தான் மக்களே. அன்எக்ஸ்பெக்டாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த வீடியோ அதே மாதிரி தான். ஸோ அடுத்த வீடியோ அதே மாதிரி தான் இருக்கும் நான் நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Tata, bye bye, see you.